புரட்சியாளர் அம்பேத்கரை வணங்கி சமூக மாற்றத்திற்கான இயக்கம் நடத்தும் பஞ்சம் நில ஒதுக்கீட்டிற்கான அரும்பணி ஆற்றிய முதல் ஆங்கிலேய அதிகாரி ஐயா J.H.A. திரமென்ஹீர் அவருடைய நினைவு நாள் பொதுக்கூட்டத்தினை வரவேற்பை ஏற்று நல்கியிருக்கின்ற மாவட்ட செயலாளர் தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சார்ந்த ப.வ. பெரியார் செல்வம் அவர்களே, முன்னிலை பொறுப்பு ஏற்று அமர்ந்திருக்கின்ற எழுத்தாளர் ஐயா திரு தமிழன் வேல் அவர்களே, திரு ராமலிங்கம் அவர்களே, புலவர் we. Thirugnanam அவர்களே, இந்த சமூக மாற்றத்திற்கான இயக்கம் நடத்துகின்ற இந்த பஞ்சமில நிலம் பற்றிய முழு கருத்துரையை எழுச்சியாக இந்த சீர்காழி மண்ணிலே நிறைவேறிக்கின்ற உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், சமூக மாற்றத்திற்கான இயக்கத்தின் மாநில அமைப்பாளர் அருமை தோழர் திரு ஆ. ASHOK அவர்களை, சிறப்பு ஏற்று அமர்ந்திருக்கின்ற சிறப்பு கூறி அமர்ந்திருக்கின்ற மதிப்பு மலர் கூறிய ஐயா கா. சுப்பிரவேல் ex-MP MLA அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் MLA மு. பன்னீர்செல்வம் அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த கூத்தாநல்லூர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, வழக்கறிஞர் KPSM Kanivannan அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த மாவட்ட செய்தி தொடர்பாளர் தாமு இளையவன் அவர்களே, மாவட்ட செயலாளர் CPI ML கட்சியை சார்ந்த அண்ணன் என் குணசேகரன் அவர்களே, மாவட்ட செயலாளர் கிறிஸ்துவ துறை சார்ந்த ஐயா பாலராஜரத்னம் அவர்களே, மாவட்ட செயலாளர் புரட்சி கவிஞர் கா கலை இலக்கிய மன்றத்தை சார்ந்த அன்பு ராசப்பா அவர்களே, மாவட்ட தலைவர் பெரியார் திராவிட கட்சியை சார்ந்த இரா பரசுராமன் அவர்களே, ஒன்றிய செயலாளர் சிபிஐ கட்சியை சார்ந்த ஐயா திரு செல்லப்பன் அவர்களே, செயலாளர் அரசு அம்பேத்கர் அரசு பணியாளர் அமைப்பை சார்ந்த எல் கலையராஜ் அவர்களே, CPI ML கட்சியை சார்ந்த எல் இளங்கோவன் அவர்களே, மாவட்ட செயலாளர் பெரியார் திராவிட கட்சியை சார்ந்த முத்து அன்பழகன் அவர்களே, சமூக ஆர்வலர் ஐயா சேகர் அவர்களே, செல்வராஜ் முரளி அவர்களே, சிறப்புரை எழுதியிருக்கின்ற திரு க. சண்முகன் அவர்களே, we. Manivannan அவர்களே, ஒன்றிய செயலாளர் திராவிட கழகத்தை சார்ந்த பி. பாண்டுரங்கன் அவர்களே, மனித உரிமை கழகம் மாவட்ட குழு உறுப்பினர் மாவீரர் சார்ந்த திரு காமராஜ் அவர்களே, இந்திய எழுச்சி இயக்கத்தினை சார்ந்த திரு கிள்ளிவளவன் அவர்களே, இந்திய தொழிலாளர் இயக்கத்தை சார்ந்த திரு சேரலாதன் அவர்களே, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரஞ்சித்குமார், வினோத்குமார், லோகநாதன் அவர்களே, தம்பி ஆசிரியர் என் சுமன் அவர்களே, கொள்ளு ஒன்றிய முற்போக்கு எழுத்தாளர் அணியை சார்ந்த தம்பி பொறியாளர் ரகுராஜ் அவர்களே, சீர்காழி சார்ந்த சிலம்பரசன் அவர்களே, இறுதியாக நன்றி உரையினை கூறியிருக்கின்ற மதிப்பு மரியாதைக்குரிய தம்பி அன்புதாஸ் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேரத்திலே என் அன்பான வேண்டுகோளையும் வணக்கத்திலும் தெரிவித்துக் கொண்டு, சமூக மாற்றத்திற்கான இயக்கம் நடத்துகின்ற பஞ்சமில ஒதுக்கீட்டிற்கான அருமனையாற்றிய முதல் ஆங்கிலேய அதிகாரி ஐயா J.H.A. திரமென்ஹீர் அவர்களுடைய நினைவு நாளை சீர்காழி மண்ணிலே நாம் ஒரு சிறிய கூட்டமாகவோ அல்லது பெரிய கூட்டமாகவோ நடத்தி இந்த உலகமே பார்க்கக்கூடிய அளவிற்கு அந்த நினைவு கூட்டத்தினை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே குறுகிய காலத்திலே, அதாவது காலையில் எழுந்த அந்த சிந்தனையில் மாலையிலே இது பொது கூட்டமாக நடந்திருக்கிறது சொன்னால் எனக்கே சற்று வியப்பாக இருக்கிறது. இங்கே வந்த அண்ணன் குணசேகரன் போன்றவர்கள் எல்லாம், நீ எப்படி செய்தாய் இந்த கூட்டத்தை, எப்படி நீ இவ்வளவு குறுகிய காலத்திலே இவ்வளவு குறுகிய நேரத்திலே எப்படி நீ ஒருங்கிணைத்தாய் என்று அண்ணன் அடிக்கடி அடிக்கடி இந்த கேள்வியை என்னிடம் எழுப்பினார். அதற்கு முழுக்க பொறுப்பினை எனக்கு ஊக்கத்தினும் ஆக்கத்தினையும் நான் சோர்வடைந்து மதிய நேரத்திலே மதிய உணவு கூட அருந்தாமல் அமர்ந்திருந்த போது, ஐயா நீ ஏன் சோர்ந்திருக்கிறாய் என்று சொல்லி எனக்கு ஊக்கத்தினை கொடுத்தவர் மாவட்ட செயலாளர் சேர்ந்த தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சார்ந்த ஐயா பாவா பெரியார் செல்வன். அதற்கு முழுக்க முழுக்க நெஞ்சார்ந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பஞ்சமிடம் என்பது நமக்கான இடம், உனக்கான இடம். இதற்கு யாரும் பங்கிட்டுக் கொள்வதற்கான அதிகாரம் யாருக்கும் கிடையாது. சீர்காழியிலே நான் வழக்கறிஞராக பணிபுரிந்து வருகிறேன். அந்த சீர்காழி நீதிமன்றத்திலே ஏராளமான வழக்குகளெல்லாம் ஒரு நாளைக்கு வந்து போகிறது. ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒரு அனுபவமாக இருக்கிறது. ஆனால் என்னை விட்டு நீங்காத என் இதயத்திலே இருக்கக்கூடிய ஒரு வழக்கு என்று சொன்னால் ஐயா கூத்தாநல்லூர் கிருஷ்ணமூர்த்தி வகைரா என்று அழைக்கும் பொழுது அந்த வழக்கின் வரலாறு என்னவென்று சொன்னால் பஞ்சம் இடத்தை பற்றி இருக்கும்.
ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நாம் அடிமைப்பட்டு கிடந்த போது, அல்லது அதற்கு முன்னதாக ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து இந்த உலகம் மலைகளாக, ஆறுகளாக, நதிகளாக இயற்கை சீற்றத்தின் வாயிலாக பிளவுபட்ட பொழுது இந்த நிலம் எல்லாம் யாருக்கு சொந்தமானது? அல்லது பட்டா போட்டு கடவுள் என்று சொல்லுகின்ற அல்லது ஏதோ ஒரு சக்தி என்று சொல்லக்கூடிய அவர்கள் கொடுத்தார்களா? எவருமே கொடுத்த கிடையாது. மனிதர்கள் தோன்றினார்கள். அறிவாற்றலால் தன்னை சிந்தனைப்படுத்திக் கொள்ளும் பொழுது, தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு தலைமை பொறுப்பை ஏற்றுக் கொள்ளும் பொழுது, தலைமை பொறுப்பை வைத்துக் கொண்டு நிரந்தரமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆசைப்படும் பொழுது அதிகார வர்க்கமாகவும் உழைக்கும் வர்க்கமாகவும் ஒன்று ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஆளும் வர்க்கமாகவும் அடிபணியும் வர்க்கமாகவும் ஒரு செயல் உருவாகிறது. அடிமைகளாகவும் ஆதிக்க வர்க்கமாகவும் ஒரு செயல் உருவாகிறது. இதுதான் ஆண்டாண்டு காலமாக இந்த இனம் அடிமைப்பட்டு கிடப்பதற்கான காரணம். ஒவ்வொன்றுக்காகவும் நாம் கூட்டம் போட்டு பேரணி நடத்தி, கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி, பொதுக்கூட்டம் நடத்தி தான் உரிமைகளை நாம் பேச வேண்டிய சூழல் இருக்கிறது. குறிப்பாக ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட இந்த Dalit இனத்திற்கு அது நரம்பிலே குருதியாக இருக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. எப்படி இந்த உடல் வாழ்வதற்கு குருதி நரம்புகளெல்லாம் தேவையோ அதுபோல இந்த ஒடுக்கப்பட்ட இனத்திற்கு உரிமைகள் பெறுவதற்கு ஆர்ப்பாட்டம், போராட்டம், பேரணி, தெருமுனை பிரச்சாரம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஆக இவர்களெல்லாம் வாக்களித்து இவர்களெல்லாம் ஒரு நல்லாட்சி நிறுவ வேண்டும் என்று நினைத்து அந்த அதிகாரத்தை உருவாக்கப்படும் போது அந்த அதிகாரத்தினிடம் இருந்து கூட இதுபோல நிலைகளை சொல்லிதான் அந்த செவிட்டு மனதாக இருக்கக்கூடிய அரசிற்கு நாம் சங்கு ஊழிதான் உரிமைகளை பெறக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படுகிறது. இந்த நிலம் யாருக்கு? நமக்கான நிலம். என் தம்பி சொன்னார், அருமை தம்பி ASHOK அவர்கள் சொன்னார், அண்ணன் இன்றைக்கு அவருடைய நினைவு நாள், நினைவு நாளிலே அவருடைய கூட்டம் நடப்பது என்பது நமக்கு சிறப்பாக இருக்கும், ஏற்படுத்த முடியுமா என்று கேட்டார். நான் சொன்னேன், தம்பி கோவை, மதுரை போன்ற பகுதிகளில் வேண்டுமானால் கூட்டம் நடத்தலாம். அங்க எழுத்தாளர் இருக்கிறார்கள், ஆர்வலர் இருக்கிறார்கள், சமூக ஆர்வலர் இருக்கிறார்கள், ஆக போன்றவர்களெல்லாம் அங்கு இருக்கிறார்கள். வேணா மதுரை, கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளில் வேண்டுமானால் நாம் கூட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தலாம் என்று சொன்னேன். அதற்கு தம்பி சொன்னார், உன் மண்ணிலே நடக்கும் என்று சொன்னார். ஏன்னு சொன்னால் அந்த தம்பி அவர்கள் கோயம்புத்தூரிலே மதுரையிலே நடத்தலாம் சரி என்று சொல்லியிருந்தாலும் நான் ஏற்க தயாராக இல்லை. ஏன்னா தம்பியுடைய நிலையை நான் பார்த்தேன். அண்ணா, நீ போராட்டம் செய்யும் போது 5 பேர் 6 பேர் இருந்தாலும் கூட சென்னையிலே நீ போராட்டம் என்று சொன்னால் உடனே வந்து நிற்பாய் என்று சொன்னான். நானும் சொன்ன, தம்பி உன்னுடைய மனநிலை நான் உன்னிடம் பிரிந்து வந்து 2 ஆண்டுகள் ஆகிவிட்டது. நீ இப்போது கூட்டங்கள் இருந்தால்தான் நாம் நடத்த வேண்டும் என்ற நிலை உனக்கு ஏற்பட்டு விட்டதோ என்று உன்னை சோதித்து பார்த்தேன் என்று சொன்னேன். 6 பேர் இருந்தால் போதும், சென்னையே ஸ்தம்பித்து போன அளவிற்கு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்ய முடியும். பெரிய கூட்டங்கள் திரளாக கூடியிருந்து ஏராளமானவர்களெல்லாம் அங்கே பார்வையாளராக அமைந்திருந்ததால் கூட்டத்தை நடத்த வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆளும் வர்க்கத்தில் நாம் பிறந்தவர்கள் கிடையாது. அடிபணிந்த இனத்திலே பிறந்தவர்கள், ஒடுக்கப்பட்ட இனத்திலே பிறந்தவர்கள், உரிமைக்காக நாம் அன்றாடம் போர்கள் செய்து வாழக்கூடிய நிலையை பிறந்தவர்கள், மனிதனுடைய வாழ்வுரிமைக்காக போராடக்கூடிய நிலையில் நாம் இருக்கின்றோம். எதுக்கு எமக்கு எதற்காக மிகப்பெரிய கூட்டம்? பார்த்தால் போதும், ஒரு சிலர் மட்டும் செவிகளை அதை ஏற்றி கொண்டு சென்றால் போதும். Panjami Land என்ற ஒரு சொல் அவருடைய செவியிலே இருந்தால் போதும், தன்னாலேயே அவருடைய வரலாறு தன்னை பிடித்துக் கொண்டே வரும். ஒரு சொல் போதும். Panjami Land என்றால் என்ன? திரன்மின்கீர் என்பவர் யார் என்ற 2 சொல்லே போதும், அவருக்கான வரலாறு உன்னை விரட்டிக் கொண்டே வரும். நான் தான் Panjami Land, என்னுடைய வாழ்க்கை வரலாறு இதுதான், என்னை இப்படிதான் ஆதிக்க வர்க்கத்தினுடைய காலடியில் வைத்து மிதித்து இன்று வரைக்கும் இருக்கிறார்கள். நான் யாருக்காக செல்ல வேண்டும் என்று நினைத்தேனோ நான் அவரிடம் செல்ல முடியவில்லை. நான் அதிகார வர்க்கத்தினுடைய காலடியிலே கிடக்கிறேன், என்னை மீட்டீடு என்று நிலம் உனக்கு சொல்லும். அந்த பஞ்சமிலம் உனக்கு சொல்லும். திரன்மிங்கீர் யார் என்று ஒரு சொல் மட்டும் உன் காதிலே உன் செவியிலே இதயத்திலே பதிந்திருந்தால் போதும், நான் தான் திரன்மீர் என்றுடைய நிலை அந்த புத்தகனுடைய வரலாறு சொல்லும். அவர்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருந்தபோது ஏராளமான சிந்தனைகள் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் பேசும்போது கூட அந்த வரலாறு எல்லாம் மீட்டெடுக்க வேண்டும். இதுதான் நான் திரன்மிங்கீர் என்ற எழுத்துக்கள் சொல்லும். ஆக இரண்டு ஒரு சொல் இந்த கூட்டத்திலிருந்து ஒவ்வொருடைய காலிலே விழுந்தால் போதும். நமக்கு எல்லாம் எல்லாம் திரளாக கூடியிருந்துதான் கூட்டம் போட வேண்டிய அவசியம் இருக்கிறதா? நாம் எல்லாம் பொருளாதாரத்திலே மிதந்து இருக்கின்றோமா? இல்ல பஞ்சமத்திலே தான் நாம் படுத்து விடுகிறோமா? இந்த கூட்டம் போடுவதற்கான நிலை, இந்த கூட்டம் எப்படி நடக்கிறது என்று செய்திகளை சொல்வதற்கு உளவுத்துறை இருக்கிறது, செய்திகளை சொல்வதற்கு காவல்துறை இருக்கிறது. நமக்கு அவசியம் கிடையாது. தன்னாலே இந்த கூட்டம் எப்படி நடந்தது என்பது பற்றி அக்கு வேற ஆணி வேற எழுத்து விலை இல்லாமல் சொல்வதற்கு காவல் இருக்கிறார்கள், உளவுத்துறை இருக்கிறார்கள். அது அரசாங்கம் இடத்திலே போய் தன்னாலே சேர்ந்துவிடும். யாரெல்லாம் நம்ம சொல்லிதான் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மக்களுக்கு சென்றடைகிறதா என்பதுதான் முக்கியம். ஒரு எழுத்தாளர் போதும். எழுத்தாளர்கள் சென்னையிலே அல்லது எங்கேயோ ஒரு இடத்திலே தமிழகத்தில் கூடும்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய 7 கோடி என்று சொன்னால் 7 கோடி பெருமாங்க கூடுவார்கள். ஒரு சில எழுத்தாளர்கள் கூடுவார்கள். அந்த எழுத்தாளர்கள் தமிழகத்துடைய வரலாறே மாற்றி அமைக்கக்கூடிய சிந்தனை இருக்கும் அவருக்கு. ஆக நமக்கு ஏராளமானவர்கள் கூடிதான் இந்த இடத்தை நாம் கூட்டம் நடத்த வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆக அந்த விதத்திலே இன்றைக்கு இந்த பஞ்சமி பற்றி நாம் பேச இருக்கின்றோம். Panjami Land பற்றி நமக்கு எல்லாம் தெரியும். இது ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலம். ஆங்கில அரசிடமிருந்து எத்தனையோ அதிகாரிகள் பயிற்சி பெற்று, ஆங்கில அரசாங்கத்திலே பயிற்சி பெற்று ஒவ்வொரு நாட்டினுடைய வரலாறுகளை மீட்டெடுத்து அவர்களை இரவும் பகலுமாக படிக்க வைத்து, இப்படிதான் இந்திய நாட்டினுடைய நிலை அங்கே சாதிகளாக பிளவுபட்டு கிடக்கிறது, மதங்களாக பிளவுபட்டு கிடக்கிறது, அதிகார வர்க்கம் ஒடுக்கப்பட்ட வர்க்கம் என்று பிளவுபட்டு கிடக்கிறது, வேதங்களாக பிளவுபட்டு கிடக்கிறது, மதங்களாக பிளவுபட்டு கிடக்கிறது. அதில் நீ இப்படிதான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று ஒரு பயிற்சியை கொடுத்துதான் அனுப்புவார்கள். பயிற்சி பாசனை கொடுத்துதான் ஒவ்வொரு நாட்டிற்கும் ஆங்கிலேயுடைய நாடு, ஆங்கிலேயுடைய அரசாங்கம் கொடுத்து அனுப்பும். அந்த விதத்தில் வந்த ஏராளமானவர்களில் தென்கிர் என்பவரும் ஒருவர். அவர் இந்திய நாட்டிற்கு நுழைந்தவர்கள் தெரிகிறது. நாம் வரலாறுகளை நிறைய படித்திருப்போம். ஏராளமான அரசர்கள் இங்கே படையெடுத்து வந்தார்கள், இந்திய செல்வெல்லாம் சுரண்டி சென்றார்கள் என்றெல்லாம் படித்திருப்போம். வரலாறு பேச வேண்டாம். அந்த விதத்திலேதான் பிரமிகரும் வந்தார்கள். அறிவு சார்ந்த இடத்திலே வந்தார்கள். அவர்களெல்லாம் அதெல்லாம் காட்டு மேடுத்தனமா வந்தார்கள். வந்த இடத்து மங்கோலியர் வரலாறு இருக்கிறது. மங்கோலியர்கள் வந்து சென்றார்கள். சென்று போகும்போது வெறும் தலைகளாக கிடந்தது, இந்திய ரத்த வெள்ளத்தில் இருக்கிறது என்று சொல்வார்கள். மதன் என்ற ஒரு எழுத்தாளர் அருமையாக எதிர்ப்பார். வந்தார்கள் சென்றார்கள் என்ற புத்தகத்திலே, வந்தார்கள் வென்றார்கள் சென்றார்கள் என்ற புத்தகத்தில் இருப்பார். அழகாக இருக்கும். அது போல நம்ம அதை பேச வேண்டாம். அதெல்லாம் தலையை துண்டித்தார்கள். அறிவு கிடையாது, சிந்தனை கிடையாது. ஆனால் அறிவு தளத்திலே முழு பெற்று, சிந்தனை தளத்திலே முழுமை பெற்று ஒருவன் ஆங்கில அரசியலே இருந்து கொண்டு ஆங்கில அரசாங்கத்துடைய கட்டளை ஏற்றுக்கொண்டு இந்தியாவில் வந்து நிலையை பார்க்கும் போது இந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்னும் ஏன் கண்ணீர்களாக வாழ்கிறார்கள்? ஏன் மனிதருக்கு மனிதன் அடிமையாக வாழ்கிறார்கள்? ஏன் மனிதனுக்கு மனிதன் கையேந்தி பிச்சை கேட்டு வாழக்கூடிய நிலை ஏன் இவர்களுக்கு உருவாகிறது என்றெல்லாம் நினைத்து வேதனை பெற்று அதை மாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த மண்ணிலே, செங்கல்பட்டு மண்ணிலே ஒரு புத்தகத்தை ஆய்வு செய்தார். அதற்கு 2 எழுத்தாளர் சிந்தனையாளர்கள் எல்லாம் உதவி செய்தார்கள். வில்லியம்ஸ் கவுடி என்ற ஒரு எழுத்தாளரும் ஒரு மதபோதகரும், ஆண்ட்ரூ என்ற ஒரு மதபோதகரும் அதற்கான முழுமையான தொண்டினை AHA திரமென்ஹீருக்கு உரையாற்றார்கள், எடுத்து உரைத்தார்கள். அந்த விதத்திலே அவருடைய குறிப்பு இன்றைக்கு நாம் கிடைத்திருக்கிறது. இந்தியாவிலே ஏராளமான Dalit இயக்கங்கள் எல்லாம், Dalit தலைவர்களெல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் இந்த படத்தை எடுக்க முடியாத ஒரு நிலையினை இன்றைக்கு சீர்காழி மண்ணிலே இன்றைக்கு நாம் நிகழ்த்த வேண்டும். இந்த மண்ணிலே அவருடைய புகைப்படத்தை நினைவு நாளே நாம் அனுசரிக்க வேண்டும் என்று சொன்னால் சீர்காழியுடைய நிலை, சீர்காழி என்பது என்ன, சீர்காழி யார் அங்கு வாழ்கிறார்கள், சீர்காழியுடைய தொகுதி என்ன என்பது பற்றியெல்லாம் ஆங்கில நாட்டிலே செல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய புகைப்படம் எல்லாம் செல்லும் என்ற எண்ணத்திலே அந்த அற்ப ஆசையிலே தான் அந்த கூட்டத்திலே இங்கு நடத்த வேண்டும் என்று நான் நினைத்தேன். அப்படி சூழ்நிலையே இந்த கூட்டம் இன்றைக்கு சிறு சிறு பேராக குழுமியிருந்தால் கூட இன்றைக்கு ஒரு அளவிற்கு இங்கே போட்டப்பட்ட இருக்கையெல்லாம் நிரப்பக்கூடிய அளவிற்கு இந்த கூட்டம் இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது, பெருமையாக இருக்கிறது. அந்த விதத்தில் உங்கள் எல்லாம் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு பிறகு ஏராளமானவர்கள் பேச இருக்கிறார்கள். அடுத்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் போது நிச்சயமாக முழு வரலாறுகளையும் பேசுவோம் என்ற ஒரு நிலையை சொல்லியும் எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு.